குமரகுரு கல்லூரியில் உலகளாவிய முன்னாள் மாணவர் சந்திப்பு நடைபெற்றது. கோவை குமரகுரு கல்வி நிறுவனங்கள் தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலகளாவிய முன்னாள் மாணவர் சந்திப்பை ஞாயிற்றுக்கிழமை ஏற்பாடு செய்தது மற்றும் அதன் ஜவுளி தொழில்நுட்பத் துறையின் முப்பது ஆண்டுகளை கொண்டாடியதுடன் குமரகுரு தொழில்நுட்ப ஜவுளி ஆராய்ச்சி மையத்தையும் கல்லூரி வளாகத்தில் தொடங்கியது. உலகம் முழுவதிலும் இருந்து குமரகுரு கல்வி நிறுவனங்களின் எழுநூறு முன்னாள் மாணவர்கள் இதில் பங்கேற்றனர். குமரகுரு தொழில்நுட்பக் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எம் எழிலரசி முன்னாள் மாணவர்களை வரவேற்றார். மேலும் ஜவுளி தொழில்நுட்பத்துறை குறித்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டதிலிருந்து தொழில்துறை தேவைகளுக்கு ஏற்ப அது எவ்வாறு சீராக விரிவடைந்துள்ளது என்பது குறித்தும் பேசினார். இந்நிகழ்வில் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர், குமரகுரு கல்வி நிறுவனங்களின் பிரசிடென்ட் சங்கர் வானவராயர் மற்றும் பிற விருந்தினர்கள் முன்னிலையில் குமரகுரு தொழில்நுட்ப ஜவுளி ஆராய்ச்சி மையத்தை திறந்து வைத்தார். இந்த மையம் இந்திய அரசின் ஜவுளி அமைச்சகத்தின் தேசிய தொழில்நுட்ப ஜவுளி இயக்கத்தின் கீழ் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடி சிறப்பு மானியத்துடன் நிறுவப்பட்டுள்ளது. நிகழ்வில் பேசிய பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர், இந்திய ஜவுளி தொழில் பழமையானது மட்டுமல்ல, மிகப்பெரியதும் கூட என்றார். இதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு தேவையானதை செய்தால் அது முழு நாட்டிற்கும் தேவையான அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் என்றார். முன்னாள் மாணவர்களிடையே உரையாற்றிய சங்கர் வானவராயர், குமரகுரு கல்வி நிறுவனங்கள் குமரகுரு வணிக வலையமைப்பை உருவாக்க முயற்சி செய்து வருவதாக கூறினார். இது முன்னாள் மாணவர், தொழில் முனைவோர், தொழில்துறை தலைவர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பை சாத்தியமாக்குபவர்கள் ஒன்றிணையும் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் நிகழ்வாக இருக்கும். புதுமைகளை விரிவுபடுத்தவும் மற்றும் பல்வேறு துறைகளில் அளவிடக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது என கூறினார்.